வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய முரண்டு என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். பெற்றோர் அவனுக்கு வைத்த பெயரும் பள்ளிக்கூடத்தில் துலங்கிய பெயரும் மீனாட்சி சுந்தரம். அவன் சிறுபயலாய் இருந்தபோது மக்கா லே மக்கா மீனாட்சி ஏலே ஐயா என்று வெகு பிரியத்தோடு அவன் அப்பா அழைப்பார். மீனாட்சி சுந்தரம் என்பது மாமனார் பெயராதலால் அவன் அம்மா மக்களை ஐயா குட்டி என்று விழிப்பாள். ஆனால் விவரம் தெரிந்த நாள் முதலாய் அவனுக்கு டப்பு சுந்தரம் என்ற பெயர்தான் ஊராராலும் நண்பர்களாலும் வழங்கப்பட்டது. அவனது சொந்த பெயரை கவித்து மூடி இந்த பட்டப்பெயர் நிலைத்தது. டப்பு சுந்தரம் என்று பெயர் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. முக்கிய காரணம், சுந்தரத்தின் மூளை கப்பல் எப்போது ஆழ்கடலில் பயணம் செய்யும், எப்போது தரை தட்டி நிற்கும் என்று யாருக்கும் தெரியாது. பெரும்பாலும் தரை தட்டி நிற்கும் நேரங்களே அதிகம். நிரம்ப சட்டத்திட்டங்கள் போட்டு சுந்தரத்தை வளர்த்தார்கள். வீட்டில் ஒரே பிள்ளை, நெடுங்காலம் தவசிருந்து பெற்ற பிள்ளை. குமாரகோயில் முருகனுக்கு பால் காவடி எடுப்பதாய் நேர்ந்து வெள்ளிமலையில் முடி கொடுப்பதாய் வேண்டி மண்டைக்காட்டு அம்மனுக்கு பட்டுப்பாவாடை எடுத்து சார்த்துவதாய் நினைத்து முப்பந்தரத்து இசக்கி அம்மனுக்கு 3 கைப்பிடி பணம் போடுவதாய் மனதில் கொண்டு பாலத்து சுடலை மாடனுக்கு பொங்கலிட்டு சேவலறுப்பதாய் ஏற்று. மற்ற பிள்ளைகளோடு சேரவிட மாட்டார்கள். அங்கே இங்கே என்று ஓடி ஆடி விளையாட முடியாது. வீட்டு தெருநடையில் உட்கார்ந்து பனையோலை பெட்டியில் அவலோ கடலையோ அவித்த காணம்பயரோ போட்டு தின்றபடி மற்ற பிள்ளைகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருப்பான். ஊரை சுற்றி ஆறு ஓடினாலும் வீட்டில் அம்மாதான் குளிப்பாட்டி விடுவது. புதன் சனிகளில் தலை நிறைய உடம்பு வழிய எண்ணெய் தேய்த்து கொண்டு கோவணத்தை கட்டிக்கொண்டு கொதிக்கும் வெந்நீர் ஆறுவதற்கு அவன் காத்து நிற்கும் காட்சி. பள்ளிக்கூடம் போகும் நேரங்கள் தவிர மீதி நேரங்களில் தகப்பனார் பின்னாலேயே திரிவான். முன்னிரவுகளில் அவன் பாடம் படிக்கும் காட்சி ஊர் பிரசித்தம். விளக்கு வைத்ததும் கைகால் முகம் கழுவி நெற்றியில் துலக்கமாய் நீரணிந்து திருவிளக்கின் முன் சம்மணம் போட்டு அமர்ந்து கைகூப்பி கண்மூடி ராம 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 என்று அரிசி அரைப்பு ஆலை தொடர்ச்சியாய் ஓடுவது போன்ற கதியில் சத்தம் போட்டு சொல்வான். அவ்வப்போது இருக்கும் மன உற்சாகத்துக்கு தகுந்தபடி கற்பனைக்கு ஏற்றபடி ராகத்தின் கதி ஏறும் இறங்கும் மிதக்கும். சரி போரும்ல, பாட புஸ்தகத்தை எடுத்து படி என்று தகப்பனார் கட்டளை கேட்கும்.
பாதுகாப்பு கருதி ஜன்னலே இல்லாமல் கட்டப்பட்டிருந்த அந்த வீட்டில் கண் கெட்டுவிடும் என்ற காரணத்துக்காக மின்சார விளக்கும் கிடையாது. வீட்டின் கீழ் படிப்புறையில் தெற்கு பக்கம் சுந்தரத்தின் தகப்பனார் தூணில் சாய்ந்து மகன் படிப்பதை கவனிப்பார். மேலே தாழ்வார உத்தரத்தில் கொக்கியில் தொங்கும் அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்தில் சுந்தரம் படிக்கத் துவங்குவான். ப ட இம் படம், ப இப் ப ட இம் பப்படம். எப்பா நம்ம பட்டங்கோயில்ல எப்பம்பா கூட மாசி மாசம்ல ம ர இம் மரம், ர இம் ப இம் ரம்பம். எப்பா கொடைக்கு எசக்கி முத்து முரசு உண்டும்ல? உண்டு உண்டு, நீ படி. பாடம் 2. நாய் குரைக்கும், கோழி கொக்கரிக்கும், கிளி கூவும். எப்பா கொடைக்கு நம்ம செவாமியத்தை வருவாள்ல? வருவா. பாடம் 3. பாலின் நிறம் வெள்ளை, காக்காவின் நிறம் கருப்பு, இலை பச்சை நிறமாயிருக்கும். எப்பா எப்போ கொடைக்கு உனக்கு ஆராசனை வருமா? நீ ஆடுவியா? ஆடுவோம்ல, நீ படிடே. ஒரு ஊரில் ஓர் காகம் இருந்தது. ஒரு நாள் அதற்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. எப்பா கொடைக்கு நானும் உன் கூட ஆடட்டா? அது அப்பம்ல பார்க்கணும், நீ படில, அந்த வாய்ப்பாட்டை எடுத்து படி. ஓரேழு ஏழு, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28, ஐயேழு 35. எம்மா எம்மோ கறி வச்சாச்சா? வயிறு பசிக்கில்ல. அன்றைய பாடம் ஒப்பேறும். பகலும் இரவும் கால் மாற்றி கால் மாற்றி நடந்ததில் சுந்தரம் வளர்ந்தான் திடகாத்திரமாய். மார்பில் முகத்தில் கைக்கிடையில் முடி வளர்ந்தது. அப்பாவுக்கு தெரியாமல் பீடி குடித்தான். 21வது வயதில் மணவாளக்குறிச்சியிலிருந்து பொன்னம்மாளை கல்யாணமும் செய்து கொண்டான். அது ஒரு அற்புதமான ஜோடி என்று பேசிக்கொண்டார்கள். இப்படி ஒரு பொருத்தம் எப்படி வாய்த்தது என்று வியந்தார்கள். டப்பு சுந்தரத்தை போல் சாதுவாக, கைக்கு அடக்கமாக, மங்கள் புத்தியுடனான வளர்ப்பு மிருகம். தினசரி காலையில் 11 மணிக்கு வாசல் படிப்புறையில் உட்கார்ந்து ஈர்க்கோலால் தலைமுடியை உருவும் மாமியாரிடம் கேட்பாள், எத்த தோசைக்கு எத்தனை அடி அரிசி போட? நீதான் இது என்ன கேள்வியம்மா, போடு 4 அரிசி போறோம். நமக்குன்னு மருமக வாச்சா எப்படித்தான் பிள்ளை வளர்த்தாலோ. பொன்னம்மாள் யாரிடமும் பேசுவது கிடையாது. முகத்தில் சிரிப்பு கிடையாது. பிராந்து முடித்தது போல் கண்களில் ஒரு வெளிரல். மாப்பிள்ளை டப்பு சுந்தரத்தை கண்டால் மட்டும் சிரமப்பட்டு ஒரு சிரிப்பு. மாடு போல் வளர்ந்திருந்தும் கோளாறான வேலை தெரியாத சுந்தரத்துக்கு.
ஏரை பூட்டி கலப்பை மேழியை கையில் கொடுத்தால் வயிறு பசிப்பது வரைக்கும் உழுவான். 9 மணி தாண்டியும் காலை ஆகாரம் வராவிட்டால் வேலித்தொண்டில் பொண்டாட்டி தலை தட்டுப்படுகிறதா என்று திரும்பி திரும்பி பார்ப்பான். காலையில் ஆகாரமான பிறகு வெயில் உச்சிக்கு வரும் வரை மறுபடி உழுவான். 2 சாலுக்கு மேல் மூன்றாவது சால் அடிக்க தெரியாது, கணக்கு தப்பி போகும். வாய்மடையில் காத்திருந்து நிரப்பாக வெள்ளம் அடைக்க தெரியும். வயல் வரப்பிலிருந்து கீழே பாயும் போடுகளை கண்டுபிடித்து அடைக்க தெரியாது. எனவே எப்போதும் அவனுடன் தகப்பனார் நிற்க வேண்டியிருந்தது. வியாழக்கிழமை தோறும் காய்கறி வெஞ்சனம் வாங்க வாரச்சந்தைக்கு வடசேரி போக வேண்டுமானாலும் தகப்பனும் மகனும் தான். திருமணமாகி 7-8 ஆண்டுகள் ஆகியும் சுந்தரத்தால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தாயார் தகப்பனாருக்கு மாளாத கவலை, நாளாக ஆக கவலை, எரிச்சலாக கோபமாக புறுபுறுப்பாக பல நிறங்கள் காட்டியது. சுந்தரம் ஆன வித்தையெல்லாம் பயின்று பார்த்தான். பொன்னம்மாள் விதம் விதமாய் விரதம் காத்தாள். ஒன்றும் நடப்பில்லை. திடீரென ஓர் நாள் சுந்தரத்தின் அம்மா சாப்பாட்டு வேளையில் தன் குடும்ப கொள்கையை அறிவித்தாள். அதன்படி குழந்தை வேண்டுமென்பதற்காக சுந்தரத்துக்கு மாமன் மகள் செல்லம்மாளை இரண்டாந்தாரம் கட்டி வைப்பது, பொன்னம்மாள் வீட்டார் பராதி சொல்லாமல் இருப்பதற்காக அவள் பெயரில் ஒரு கோட்டை விதைப்பாடு வயல் எழுதி வைப்பது. அவள் காலத்துக்கு பிறகு நிலம் சுந்தரத்துக்கு பிறக்கப் போகும் பிள்ளைக்கு சேர வேண்டியது. சேதி கேட்டது முதல் பொன்னம்மாள் முகத்தில் சோகம் கலந்த மந்தம், சுந்தரத்தின் செயல்களில் முரட்டுத்தனம். உழவு வயலில் மாடு அடி வாங்கியது. பெண்டாட்டி ஏதோ சொன்னால் என்பதற்காக உழவு கம்பால் சாத்து நடந்தது. பெண்டாட்டி வீட்டு வீட்டு விளக்காகிய நாட்களில் அம்மா கொண்டு போன ஆகாரம் வயலிலிருந்து திரும்பியது. முகம் எப்போதும் குளிர்ந்த இரும்பாய் இறுகி கருத்து கிடந்தது. 4-5 நாட்கள் பொறுத்து தகப்பனார் கேட்டார், உனக்கு என்னல ஆச்சு? எனக்கு ஒன்றும் ஆகல. பின்ன என்ன எளவுக்கு வெளத்தை போட்டு உடைக்க? மாமனுக்கு மகளை கட்டுனாப்புல இவளை வீட்டிலிருந்து விரட்டவா போகிறோம்? செல்லமும் நல்ல சாது குணம்தானே, அக்கா தங்கச்சியாட்டம் ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு போறா. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், காடாத்தும் வேண்டாம். உனக்கு வேண்டாம்னு விரட்டிட முடியுமா? வம்ச விளங்கதுக்கு ஒரு பிள்ளை வேண்டாமா? பிள்ளை பிறக்கலைன்னா நான் என்ன செய்யட்டு? அதுக்குத்தான் செல்லம்மையை கட்டிக்கிட சொல்லுங்க. நம்ம கொண்டு ஆகாது. ஆகாதா? நாய்க்கு பிறந்த வேலை எதுத்தா பேசுக. நான் சொன்ன பேச்சை கேட்கலன்னா வீட்டு நடையில ஏறப்படாது. பெண்டாட்டியும் கூட்டிக்கிட்டு எங்கேயா போக்கழிஞ்சு என் பங்கை பிரித்து கொடு போகிறேன். பங்கா? உங்கள் அம்மைக்கு சின்ன அம்மக்கனுக்கு சொத்தா கிடக்குங்க, எல்லாம் எனக்கு சொந்த சம்பாத்தியமாக்கும். மரியாதையாக சொன்னதை கேளு, இல்லைன்னா சொத்து பூராவையும் தர்மத்துக்கு எழுதி வச்சிருவேன்.
என்னன்னா கொண்டாடுங்கோ, நான் செத்து ஒளிஞ்சு போறேன். சுந்தரத்தின் முரட்டுத்தனங்கள் ஒன்றும் செல்லுபடியாகவில்லை. கல்யாணத்துக்கு நாள் பார்த்து ஏற்பாடுகள் நடந்தன. கண்ணை கசக்கி கொண்டு மூக்கை சிந்திக்கொண்டு புறுபுறுத்து கொண்டு பொன்னம்மா கல்யாண வேலைகளில் கூட மாட இருந்தாள். அதிக செலவில்லாமல் ஆர்ப்பாட்டமில்லாமல் அடக்கமாய் கல்யாணம் நடத்தும் ஆலோசனைகளில் சுந்தரத்தின் பெற்றோர் மூழ்கியிருந்தனர். கல்யாணத்துக்கு 4 நாட்கள் முன்பு இந்த பைய எங்க ஒளிஞ்சு போனான்? மாடுகளுக்கு தண்ணி காட்டல்ல, அழியில ஒரு துரும்பு வைக்கல என்று வீட்டு முற்றத்தில் நின்று தகப்பனார் கைகால் கழுவும் போது சேர்ந்தோர் நடையில் சுந்தரம் படியேறி வந்து படிப்புறையில் அமர்ந்தான். ஏட்டி, குடிக்க தண்ணி கொண்டா? சுந்தரத்தின் அம்மா பித்தளை போனி நிறைய கருப்பு கட்டி காப்பியில் பாலூற்றி ஆற்றிக்கொண்டு வந்து வைத்தாள். செல்ல கோபத்துடன் மகனை கேட்டாள், எங்கல போனேன்? எங்கேயாம் போவேன், உனக்கென்ன? என்ன அளவுக்கு நாயை அவுத்து விடுக? இந்த வேணா வெயில்ல எங்க அலையன்னு தான்பா கேட்டேன். நான் ஓரண்டையும் அலையல்ல, ஆஸ்திரிக்கு போனேன். ஆஸ்திரிக்கா? யாரை பார்க்க? யாரையும் பார்க்கல, எனக்கு தான். உனக்கா? உனக்கு என்ன கொல்ல? விடிய காலம் 9 இட்லி தின்னிய. ஆப்ரேஷன் செய்யறதுக்கு போனேன். ஆப்ரேஷனா? என்ன தீனை இலகிட்டு? கிழட்டு அளவுக்கு எல்லாத்தையும் பச்சையாக சொன்னாதான் மனசில் ஆகும். நரம்பு வெட்டிட்டு வந்திருக்கேன், போருமா? இனி உனக்கு பேரம் பிறந்ததை பார்த்துருவோம். நன்றி. இந்த கதை தீபம் இதழில் நவம்பர் 1979ஆம் ஆண்டு வெளியானது. இந்த கதை இலக்கிய சிந்தனை பரிசு பெற்றது. நன்றி.